Welcome to SMAK'S Organics. நம்ம கீரை வாங்குவோம், வாங்கி ஆயிரப்ப அந்த தண்டை ஃபுல்லாக அப்படியே கீழே போட்டுருவோம். அதில் சில சத்துக்கள் கண்டிப்பாக இருக்கத்தான் இருக்குது. அடுத்த முறை நீங்கள் கீரை வாங்கும்போது ஆஞ்சிட்டு தண்டை கீழே போடாதீங்க. இந்த மாதிரி பொடியாக எடுத்து நறுக்கி வச்சுக்கோங்க. எந்த தண்டாக இருந்தாலும் சரி, இந்த தண்டங்கீரையில் வந்து கொஞ்சம் கனமான தண்டாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் சுமாராக இருக்கும், சக்கையாக இருக்கும். மற்றபடி அரைக்கீரை, முளைக்கீரைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதோட தண்டெல்லாம் சூப்பராக இருக்கும். தண்ணியே விடாமல் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு போட்டு குக்கருக்குள்ளே கீழே அடியில் தண்ணி விட்டு ஒரு பாத்திரத்தில் இந்த தண்டை போட்டு மூடி வச்சு வேக வைங்கோ. அந்த தண்டில் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணியே விட வேண்டாம். ஒரு 2 விசில் 3 விசில் விட்டு எடுத்துருங்கோ. அந்த கீரையில் இருக்கிற தண்டில் இருக்கிற தண்ணிக்கு அது நல்லா வெந்துக்கும், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அது அப்படியே நம்ம வெளியில் எடுத்து எப்போவும் நமக்கு கூட்டு கரைச்சி விடுவோம் இல்லையா, அது மாதிரி தேங்காய், மிளகா வத்தல், ஜீரகம் எல்லாமே போட்டு நீங்கள் 2 அரிசி வேணால் போட்டுக்கலாம், கொஞ்சம் குழ குழப்பாக இருக்கணுங்கிறதுக்காக. அரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் இழுப்பு சட்டியில் கடுகு உளுந்தம் பருப்பு தாளித்து கொட்டிட்டு, கருவேப்பிலையும் தாளித்து கொட்டிட்டு, கொஞ்சமாக துவரம் பருப்போ பாசிப்பருப்போ போட்டுன்னு அந்த கீரையும் தூக்கி கொட்டி அரைச்சி விட்ட விழுதையும் எடுத்து கொதிக்க வச்சுட்டேன்னா அருமையான கீரை கூட்டு ரெடி. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் தொட்டுக்கிறதுக்கு. கண்டிப்பாக நீங்கள் ஆற்றுல பண்ணி பாருங்க. அடுத்த முறை நீங்கள் கீரை வாங்கும்போது தண்டு வேஸ்ட் ஆகாமல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சுவையாகவும் இருக்கும், சத்தானதும் கூட. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கவனிக்காமல் விட்டுருவோம். கவனித்து செஞ்சால் சிறப்பாக இருக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.